ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 6ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மாலை 5:35 வரை ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. எனவே இன்றைய தினம் மாலை வரை நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதன் பிறகு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறது. எனவே முக்கியமான சில வேலைகள் செய்யணும் அல்லது முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மாலை 5:30 மணிக்கு மேலே நீங்கள் எடுக்கிறது நல்லதாக உங்களுக்கு அமையுங்க, சிறப்பாக அமையும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிடிவாதமான போக்கினெல்லாம் குறைச்சிக்கணுங்க. பிடிவாத குணத்தை வந்து விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கவனமாக உங்கள் வேலைகளை ஈடுபட வேண்டியது ரொம்ப அவசியம். உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. ஏன்னா பிள்ளைகள் மூலமாக நல்ல மதிப்பு ஏறக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகி சென்றவர்களாம் இப்பொழுது திரும்ப உங்ககிட்ட வருவாங்க. சொந்த பந்தங்கள் வழியில நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. சொந்த பந்தங்கள் வழியிலையும் நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வழியிலும் நீங்க விட்டு கொடுத்து போறது, அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணுங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்க இன்னைக்கு குறைச்சிக்கிறது தான் முக்கியம். பயனற்ற செலவுகள்லாம் குறைச்சிக்கிட்டு நீங்க முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. மெடிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல நாளுங்க. இன்னைக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதளவில் பார்த்தீங்கன்னா புதிய தெம்பு கிடைக்கும், புதிய தன்னம்பிக்கை உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குதுங்க. ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணணும்னா மாலை 5:35 பிறகு புதிய காரியங்களை நீங்கள் முயற்சிக்கலாம். அது வரைக்கும் உங்கள் வழக்கமான வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு கவனமாக உங்கள் வேலைகளை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் சிறப்பான வேலைகளை முடிங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. காரிய வெற்றிகள் அதன் மூலமாக தான் உருவாகுங்க. கொஞ்சம் கவனமாக வேலை செய்ய வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். அனுசரித்து போங்க. தொழில் ரீதியாக சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை செலுத்த வேண்டும். நீங்கள் உடலுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை தவிர்த்து விடுங்கள். உடம்புக்கு தொந்தரவு தரக்கூடிய வகையில் ஓவர் வெயிட்லாம் நீங்கள் தூக்காதீங்க. ஓவராக வேலை செய்கிறது, உடல் வலுவுக்கு மேலே நீங்கள் வேலை செய்கிறதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
இன்றைய தினம் உங்கள் மனசு வந்து ரொம்ப பரந்த மனதோடு நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியங்க. குறுகிய மனப்பான்மையோடு நீங்கள் இருக்கக்கூடாது. அதன் மூலமாக தான் உங்கள் நம்பிக்கையான எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுங்க. பரந்த மனதோடு செயல்படும் போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு சாவி போல அது செயல்படுங்க. உங்கள் ஆசைகளை திறக்கக்கூடிய சாவியாக அது செயல்படும். ஸோ பரந்த மனப்பான்மையோடு இருங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நீங்கள் வந்து எதிர்காலத்தில் வந்து நல்ல ஒரு பலன்களை பெறணும் அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் வந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சேவிங்ஸில் நீங்கள் ஈடுபாடு செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மீது, உங்கள் குடும்பத்தின் மீது நீங்கள் அதிகமான கவனம் செலுத்தினால் இன்னும் நல்ல ஒரு பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. நல்ல ஒரு அக்கறை செலுத்துங்கள். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் மற்றவங்க உங்கள் மேலே கோவப்படுறாங்கிறதுக்காக நீங்கள் வந்து யாரு கூடயும் வந்து சண்டை சச்சரவு ஏற்படுத்தி கொண்டு உங்கள் அன்பை வந்து வெளிக்காட்டாமல் இருக்க வேண்டாம். உங்கள் அன்பை வந்து வழக்கம் போல நீங்கள் வெளிப்படுத்துவது நல்லதுங்க. புதிய புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு உதயமாக இன்னைக்கு பணம் சம்பாதிப்பதற்காக. அதனால நீங்கள் வந்து நேர மேலாண்மையுடன் செயல்பட்டு உங்களை திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முடிந்த அளவுக்கு வந்து சரியான நேரத்தில் வந்து சரியான வேலைகளை முடிக்கிறதுக்கான திட்டமிடலை ரெகுலராக வச்சுக்கிறது நல்லதுங்க. உங்களோட புதிய ஐடியாக்களை நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு மாலை நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு வேலையிலேருந்து சீக்கிரமாக வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புத்துணர்வு பெருகும். எனவே முடிந்த அளவுக்கு உங்களை வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் உங்கள் குடும்பத்தோட வந்து நேரத்தை செலவிடுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்கள் அன்பை தாராளமாக கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களது காதலர் உங்கள் மீது அன்பு செலுத்தலை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பழிக்கு பழிங்கிற எண்ணத்தெல்லாம் விட்டு இழுத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் அன்பை வந்து தாராளமாக காட்ட வேண்டும். வழக்கம் போல உங்கள் ரொமான்ஸர்களை நீங்கள் பெற முடியாமல் போனாலும் உங்கள் அன்பை வந்து நீங்கள் தாராளமாக வாரி வழங்குங்கள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு வளமான எதிர்காலத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் மற்றவர்கள் உங்களை பற்றி சில விஷயங்கள் தவறாக சொல்றதுனால அதனால உங்கள் மேலே சில கம்ப்ளைண்ட் வர்றதுனால உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மூன்றாம் நபர் தலையீடை நீங்கள் வந்து உங்களது திருமண வாழ்க்கையில நுழைக்க அனுமதிக்க கூடாது. ஏன்னா மூன்றாம் நபர்கள் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால உங்களது இல்லற வாழ்க்கை தான் கெட்டு போகும். அதனால அதுக்கு நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் மாறாக நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை துணை மேலே கண்டிப்பாக நல்ல ஒரு அன்பு அரவணைப்பு கொடுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல சமாதானமான வாழ்வை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் புத்துணர்வை நீங்கள் பெற முடியும். முடிந்த அளவுக்கு நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியான சூழலை உருவாக்குவதற்கான காரணியாக அமையுங்க. ஸோ கவனமாக வேலை செய்யுங்க. இன்றைய தினம் பண விஷயத்தில் ஜாக்கிரதையா இருங்க. யாரும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போகிறது அல்லது பணத்தை வந்து பொறுப்பேற்றுக் கொண்டு கடனாக வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னும் வேற லெவல் வெற்றிகள் உண்டுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் மூலமாக கெத்து கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல மதிப்பு கூடும். அந்த அளவுக்கு உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை ஏற்படுத்தி தருவாங்க. அவர்கள் செயல்பாடுகள் மூலமாக உங்களை பெருமையடைய வைப்பாங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது பிடிவாதமான போக்கினை குறைத்துக்கிட்டு கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அனுசம் நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்கள் வழியிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வழியிலும் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. நான் தான் பெரிய ஆளுங்கிற அகந்தையெல்லாம் இருக்கவே கூடாதுங்க. மேலும் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் கொஞ்சம் காது கொடுத்து நீங்கள் கேட்க வேண்டியது ரொம்ப அவசியம். செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தணுங்க. எந்த செலவுகள் தேவையில்லாத செலவுகள் அப்படின்ட்டு. ஸோ அவசியமான செலவுகளை மட்டும் செய்து கொண்டு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக செலவுகளை குறைச்சிக்கிறது மூலமாக நல்ல நிம்மதியை பெற முடியும். விட்டு கொடுத்து போங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு தன்னம்பிக்கைங்கிறது மனசுல கண்டிப்பாக வேணுங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே வந்து சேரும். உங்க வேலைகளை கூடுதல் கவனம் செலுத்தி விழிப்புணர்வோடு தவறு இல்லாமல் உங்க வேலைகளை முடிச்சு நீங்க சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு செக் பண்ணிக்கோங்க. மெடிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.